கல்யாணம் ஆன உடனே ஜென்ம குரு வர்றார். எப்படின்னா, ஜென்மத்தில் குரு வரக்கூடாதுன்னு ஒரு கான்செப்ட் உண்டு. ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் அப்படிங்கிறதுனால ராமபிரானுக்கு ஜென்மத்தில் குரு வந்தப்ப சீதா பிராட்டியை பிரிஞ்சார் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால ஜென்ம குரு கல்யாணம் ஆன உடனே வரலாமா, வந்தால் அந்த குடும்ப வாழ்க்கையை அது டிஸ்டர்ப் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை ஒருத்தர் கொடுத்துருந்தாங்க. யார்? மேஜிஷியன் ஃபன் அப்படின்னு சொல்லி. இதுக்கு பதில் என்ன அப்படின்னாக்க, கல்யாணம் ஆன உடனே வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்த வருஷமே வந்தால் கூட நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா, அந்த கல்யாணம் ஆன புதுசில் புருஷன் பொண்டாட்டி ஒருத்தர் ஒருத்தர் விட்டுட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர், பிரிஞ்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். ஒரு சிலர் விதி விலக்காக இருப்பான், இருந்தாலும் ரொம்ப ரேர் தான் அது. அப்போது அந்த டைமில் அந்த பிரிவினை சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் வர்றதுங்கிறது அவங்களுக்கு இடையில அன்பை அதிகமாக்குமே தவிர குறைவுபடுத்தாது. அதனால் கல்யாணம் ஆன உடனே ஜென்மகுரு வர்றதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிலாக்ஸாக இருங்க.